ஹாய் அடன் பிரபுகளே, welcome to Venkat Sabi vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்பா வந்து தோட்டத்தில் என்னென்ன போட்டுருக்காருன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் வந்து நாட்டு நெல்லிக்காய் சொல்லுவாங்க. ரொம்ப நிறைய இருக்குது, சடசடையாக இருக்குது.
அப்பா என்ன வேணும்னா அவங்க காட்டிலேயே கடலை போட்டு பிடிங்கி அதை காய வச்சுதான் எண்ணெய் ஆட்டுவாங்க. இந்த வாட்டி போடாதனால வெளியில வாங்கியிருந்தாங்க. எனக்கும் வேணும்னு சொல்லியிருந்தப்ப எனக்கும் வாங்கி காய போட்டு வச்சிருந்தாங்க. இன்னும் அரைக்கிறது தான் பாக்கி. அப்படியே தக்காளி காட்டுக்கு வந்தாச்சு. அப்பா எப்ப தக்காளி போட்டாலும் நாட்டு தக்காளி போடுவாரு. எப்போ விலை கம்மியாகுதோ அப்பதான் அவரோட காய் விளைச்சலுக்கு வரும். நாங்களே எப்பவும் காய் அதிக விலை விற்கும் போது விளைச்சல் வர மாதிரி போடுங்கப்பா அப்படின்னு சொன்னா, இல்ல ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும், விளைச்சல் கம்மியா இருக்கும்போது தக்காளி ரேட் அதிகமா இருக்கும், தக்காளி ரேட் அதிகமா இருக்கும்போது விள விளைச்சல் கம்மியா இருக்கும், அது சரியா போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே புதினா காட்டுக்கு போய் புதினா விளைஞ்சிருக்கிறப்ப போனா அவ்வளவு மணமா இருக்கும். அம்மா வந்து வீட்டுக்கு தேவையான வெங்காயத்தை ஊனி வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் பொரிச்சு நம்ம வாய் கம்முன்னு இருக்குமா, எல்லாம் பிச்சு பிச்சு கொஞ்சம் சாப்பிட்டாதான் மனசே திருப்தியான மாதிரி இருக்கும். நான் டுவெல்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வீட்டில தான் இருந்தேன். ரெண்டு வருஷமும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உதவியா காட்டுலயே தான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ அதை எனக்கு நினைச்சு பார்க்கும்போது நம் நானா அவ்வளோ தூரம் பார்த்தேன் பண்ணுனேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படியே எள்ளும் போட்டிருந்தாரு, எள்ளுமே நல்லா நாட்டுவாரு. அப்புறம் சொரக்காய் போட்டிருந்தாங்க. அதை போய் நம்ம அப்படியே பார்த்தப்போ நிறைய காய் வச்சிருந்துச்சு. ஆனா பொங்கல் நாலு நாள் வந்து வியாபாரம் ஆகாதுன்னு சொல்லி அவங்க கொண்டு போகவே இல்லை. அப்பவும் ஒரு நாள் கொண்டு போயிட்டு கொஞ்சம் பாதி காய் வந்து வியாபாரம் விற்கவே இல்லைன்னு சொல்லி திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே கேணிக்கு வந்தாச்சு. இந்த கேணி நாங்க பார்த்த வரைக்கும் ஃபுல்லா நிரம்பிதான் இருக்கும். அப்பா இறைச்சிருவாங்க, திரும்ப நிரம்பிரும். இதுல வந்து ஆத்தண்ணியும் ஊத்து தண்ணியும் வந்து அதிகமா வரும். நான் வந்து ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ படிக்கும்போது நீச்சல் பழகினேன். உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்பாவோட இப்ப ரொம்ப பெரிய பிஸ்னஸ்ஸே நெல்லா மாறிடுச்சு. நெல் அவங்களே போட்டு வேக வச்சு அரைச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தான்சிக்காய் சிகப்பு அரிசி அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு ரகம் நெல் போட்டிருக்காங்க. நம்ம காட்டுக்கு போனாலே அப்படியே ஒரே கிரீன் ஃபுல்லா பார்த்துட்டு வரலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நெல் வந்து முதல்ல ஆள் விட்டு ஊனுவாங்க, இப்பெல்லாம் அப்படி கிடையாது. விதைச்சு விடுறது, இல்லைன்னா அதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சு. எதனால அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெட்டு அதுக்கு கூலி கொடுத்து இவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது, அதனால தான். இவ்வளோ தண்ணி ஓடுறது என்ன தண்ணின்னு பாக்குறீங்களா? ஆத்து தண்ணி, ஆத்துல இருந்து வர தண்ணி அப்படியே தோட்டத்துக்கு விட்டுட்டு இருக்காங்க. விதைச்சது மிஷின்ல இது பண்ணதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொட்ட சொட்டையா வந்துரும். அதுக்கு ஆள் வச்சு ஊனுவாங்க. அவ்வளவுதான், அப்பா வீட்டு தோட்டத்தை எல்லாமே சுத்தி பார்த்தாச்சு. நீங்க யாராவது விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.